பாவத்தின் பலன் நரகம் நரகம், ஓ பாவி நடுங்கிடாயோ. காண்பதெல்லாம் அழியும் அழியும், காணாததல்லோ நித்தியம். ஏசுராஜா வருவார், இன்னும் கொஞ்சம் காலம்தான், மோட்சலோகம் சேர்ந்திடுவோம்.
இயேசு கிறிஸ்துவின் மகோன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பித்திருந்து அவனவன் தன் தன் வழியே போனோம். கர்த்தரோ நாம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார். வழி தப்பித் திரிவது என்றால் நீதியின் வழியிலிருந்து தூரம் போவது, ஒழுக்கமான உபதேசத்திலிருந்து வழி விலகுவது அல்லது தவறான மற்றும் அநியாயமான காரியங்களை செய்வது என்று அர்த்தமாம். உண்மையில் பாவத்தில் விழுவது என்றும் கூறலாம். ஆண்டவருடைய வேதவசனம் கூறுகிறது, அவர்கள் எல்லாரும் வழி விலகி ஏகமாய் கெட்டுப் போனார்கள். நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. ஆம், ஒவ்வொரு மனுஷனும் பாவியே. ஆனாலும் இந்த உண்மையை மனுஷன் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறான். இதை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நிகழ்வின் சமயத்தில் நிரூபித்து காண்பித்தார். யூத வேத பாரகர் மற்றும் பரிசேயர் விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீயை கர்த்தரிடத்தில் கொண்டு வந்து அவளை நடுவே நிறுத்தி, போதகரே, இந்த ஸ்திரீ விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்டாள். இப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று மோசே நியாயப்பிரமாணத்தில் நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறாரே, நீர் என்ன சொல்லுகிறீர் என்றார்கள். அவர்களோ கர்த்தரை சோதிக்கும்படி இப்படி கேட்டார்கள். அதற்கு கர்த்தர் அவர்களை நோக்கி, உங்களில் பாவமில்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்றார். அவர்கள் இதை கேட்டு தங்கள் மனசாட்சியினால் கடிந்து கொள்ளப்பட்டு பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள். கடைசியில் கர்த்தர் இயேசு கிறிஸ்து மற்றும் அந்த ஸ்திரீ மட்டுமே நின்று கொண்டிருந்தார்கள். இந்த நிகழ்வின் மூலமாக மனுக்குலத்தில் பாவம் இல்லாதவன் ஒருவனும் இல்லை என்று கர்த்தர் நிரூபித்து காண்பித்தார். எல்லாரும் பாவம் செய்து தெய்வ மகிமையற்றவர்கள் ஆனார்கள் என்று வேதவசனம் தெள்ளந்தெளிவாக கூறுகிறது. ஏசாயா தீர்க்கதரிசி கூறுகிறபடி நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பித்திருந்து அவனவன் தன் தன் வழியே போனோம். மனுக்குலத்தின் நிலைமையை புரிந்து ஆண்டவருக்கும் மனுக்குலத்திற்கும் நடுவே இருக்கிற ஒரே ஒரு மத்தியஸ்தர் என்ன நினைக்கிறார் என்பதை குறித்து வேதவசனம் கூறுகிறது. இயேசு திரளான ஜனங்களை கண்ட பொழுது அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல தோய்ந்து போனவர்களும் சிதறப்பட்டவர்களுமாய் இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகினார். இது நிமித்தமாகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக நல்ல மேய்ப்பனாக இந்த உலகத்தில் வந்தார். அவர் கூறினார், நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான் என்று. ஆம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக கல்வாரி சிலுவையில் தம்மையே பலியாக ஒப்புக் கொடுத்தார். மேலும் மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். யாரெல்லாம் அவரை இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் எல்லாரும் பாவம், மரணம் மற்றும் சாத்தானின் கட்டுகளிலிருந்து விடுதலையாக்கப்பட்டு விட்டார்கள். பிரியமானவர்களே, உங்களுக்கும் இந்த விடுதலை மற்றும் நித்திய ஜீவன் கிடைக்க வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.